மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் ஐம்பத்தி எட்டாவது ஆத்திசூடியாக அமைவது நுனியளவு செல். பாரதி நுனியளவு செல் என்று எதனை சொல்கிறார்? நாம் எதனை செய்தாலும் அதனை நாம் அடிவரை சென்று, அதாவது நுனிய அளவு வரை சென்று முடிப்பதில்லை. ஒரு செயலை தொடங்கினால் அதன் முழுமையாக முடிப்பதைத்தான் நுனியளவு செல் என்று பாரதி சொல்கிறான். எண்ணி துணிக கருமம் என்பது போல ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் அந்த செயல் முழுதாக முடிக்கப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அதனை செயல்படுத்தல் வேண்டும். ஒரு ஆராய்ச்சி எனில் அதை தொடர்ந்து செய்து அந்த ஆராய்ச்சியின் விளைவு என்ன, அந்த ஆராய்ச்சியின் பயன் என்ன என்பதைத்தான் நுனியளவு செல் என்கிறான். ஆராய்ச்சியை தொடங்கிவிட்டு பாதியிலேயே முடித்து விடுவானால் அந்த ஆய்வினாலே எந்த பயனும் இல்லை. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்று வள்ளுவர் சொல்கிறார். எனவே ஒரு செயலை தொடங்குவதும் அந்த செயலை முடிப்பதும் அதுக்கு எது தடை வந்தாலும் அதை மீறி அந்த செயல்களை நிறைவேறச் செய்வதும் தான் வெற்றியினுடைய அடையாளம் அல்லது பயனை அடைய அடையக்கூடிய நிலையாகும். எனவே அப்படி இல்லாமல் ஒரு செயலை தொடங்குவது, அதனை தொடங்கிய நிலையிலே முடித்து விடுவதால் யாருக்கும் பயனற்று போய்விடும் என்பதைத்தான் பார்க்கிறோம். தோல்விகள் தடைகள் எதுவரினும் அதனுடைய பயனை அடையும் வரை நாம் தொடர்ந்து செய்தல் வேண்டும். அப்படி தொடர்ந்து செய்தால்தான் அதன் பயனை அடைய முடியும். விஞ்ஞானி ஸ்டீவனுக்கு இளமையிலே கையும் காலும் செயலிழந்து விட்டது. ஆனால் இனி எதுவும் செய்ய முடியாது என்று மருத்துவர்கள் சொன்னபோது கூட அவர் கேட்டார் மருத்துவர்களிடம், என் மூளைக்கு பாதிப்பு எதுவும் இல்லையே என்று கேட்டார். கை கால்களுக்குத்தானே பாதிப்பு, என் மூளைக்கு எதுவும் பாதிப்பு இல்லையே என்று கேட்டதன் காரணம் அவர் தொடர்ந்து அந்த செயல்களை செய்து வெற்றி கண்டார். மிக பெரும் விஞ்ஞானியானார். எனவே இறுதி வரை யார் அந்த செயலை கடுமையாக செய்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். அதனால்தான் மகாகவி பாரதி சொல்கிறான், எதை தொடங்கினாலும் அதை தொடங்கிய நிலையிலே விட்டுவிட்டால் யாருக்கும் பலனளிக்காது, பயனளிக்காது. எனவே அவற்றை நாம் தொடர்ந்து செய்தல் வேண்டும். எந்த செயலை செய்தாலும் அதன் நுனி வரை செல்லுங்கள். எனவே அந்த நுனி வரை செல்வதுதான் முடிவு என்பதாகும். அந்த நுனி வரை சென்றால்தான் அந்த செயல் முற்று பெறும் என்பதனாலே நுனியளவு சென்று அந்த செயலை முடித்து வெற்றி காணுங்கள் என்று பாரதி நமக்கு வழிகாட்டுகிறான்.